Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். நடிகர் விஜய் கட்சி தொடங்கி இரண்டு மாநாடுகள் நடத்தி முடிச்சிருக்காரு. இந்த இரண்டு மாநாடுகளிலும் அவர் பேசின பேச்சுக்கள் வந்து மிக கடுமையான விமர்சனத்துக்கும் கேலிக்கும் உள்ளானது. அது குறிப்பாக இந்த இரண்டாவது மாநாட்டின் போது அவர் பேசுனது, அவர் பேசின விதம், அதே போல் வந்து ஒப் மனப்பாடம் பண்ணதை ஒப்பிச்சது, இது எல்லாமே வந்து எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு. பிரதமர் நரேந்திர மோடி அவர் பேரை தப்பாக உச்சரித்தது ஒரு பக்கம், இந்த பக்கம் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திரு மு க ஸ்டாலின் அவருடைய பெயரை வந்து மா அங்கிள் ஸ்டாலின் அப்படின்ட்டு ரொம்ப ஒரு மாதிரி கீழ்த்தரமான துணியில் அங்கிள் ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி வந்து தொடர்ச்சியாக பலமுறை வந்து அவர் வந்து அதில் குறிப்பிட்டார். அது எதிரணியில் இருப்பவர்களை கூட வந்து கோபப்படுச்சு. அதாவது பாஜகவோட முன்னாள் தலைவர் அண்ணாமலை, அவர் அவருடைய அரசியலில் நமக்கு உடன்பாடு கிடையாது. அந்த அண்ணாமலையே வந்து மிக கடுமையாக விஜயை திட்டுற அளவுக்கு வந்து அவர் மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசியிருந்தார். அவர் வந்து என்னதான் அரசியல் ரீதியாக நீங்கள் எதிர்த்தாலும் கூட அவர் வந்து ஒரு தமிழ் ஒரு மாநிலத்துடைய மதிப்புக்குரிய முதலமைச்சர். இந்த தமிழ்நா அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க உள்ள அத்தனை மாநிலங்களிலும் இருக்கிற முதல்வர்களிலேயே டாப் இடத்துல இருக்கிறது யாருன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் தான். இதை வந்து நான் சொல்லலை, இந்தியாவே சொல்லுது, டெல்லி சொல்லுது. இதை புரியுது. அரசியலுக்காக வந்து இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை பேசிக்கிட்டாலும் கூட தனிப்பட்ட முறையில் மு க ஸ்டாலின் மீது அத்தனை பேருக்குமே அவ்வளோ மரியாதை இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முதல்வரை மிக தரம் தாழ்ந்து அங்கிள் அப்படின்னு சொல்லி விமர் பேசுனது இது எல்லாமே வந்து கடுமையாக, இதெல்லாமே வந்து நான் பேசலை இதுக்கு முன்னே விஜய் பற்றிய வீடியோக்கள் இதுலேயுமே வந்து இதையெல்லாம் நான் குறிப்பிடவே இல்லை. ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா விஜயினுடைய பேச்சுங்கிறது ஒரு டோட்டலாக வந்து அன்அக்செப்டபுள், ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு குப்பை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பேரும் போட்டு வெளுக்கிறாங்க. சரி, இந்த குப்பையாவது வந்து இவர் ஒழுங்கா உண்மையாக பேசினாரான்னா அது கூட இல்லை. இப்போ அண்மையில் ஒரு ரெண்டு மூணு வீடியோ வெளியாக இருந்தது, அதுலேயும் ஒரு சில புகைப்படங்கள் அதில் பார்த்தீங்கன்னா ஏ ஃபோர் ஷீட்டில் எழுதி வச்சிருக்காரு படிக்கிறத. அந்த எழுதி வச்சதை தான் படிக்கிறார். எதெல்லாம் எழுதி வச்சிருக்காருன்னா, வேட்பாளர் பட்டியல் இவர் அறிவிச்சிருப்பாருங்க. மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், மதுரை தெற்கு விஜய், உசிலம்பட்டி விஜய், திருமங்கலம் விஜய், இப்படி வரிசையா சொல்லினே வந்தார்ல. ஒரு பத்து ஊரை சொன்னார்ல. ஆட அந்த பத்து ஊரும் கூட எழுதி வச்சிருக்காருங்க. அதை விட கொடுமை, அந்த பத்து ஊருக்கு முன்னாடி ஊருக்கு முன்னாடி வேட்பாளர் பேர் விஜய் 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 எழுதி வச்சு படிக்கிறாருங்க. எங்கேயாவது அதாவது ஒரு தற்கு என்னதான் கடைஞ்செடுத்த தற்கூரியா இருந்தா கூட தன் பெயரை கூட எழுதி வைத்து அதை பார்த்து தான் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்தா அது என்ன மாதிரி தலைவன் அவர்லாம் யோசிச்சு பாருங்க. இன்னொன்று, எல்லா பக்கமும் வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இப்போ ரஜினி ரசிகர்கள் தான் போட்டு அடிக்கிறாங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ரஜினி ரசிகர்கள் சொல்ல போனால் கண்டுக்காம விட்டுட்டாங்க, எப்படியோ ஒன்று நீ அடி வாங்கடா. ஏன்னா எல்லா பக்கத்துலேருந்தும் வந்து அவருக்கு தாக்குதல். ஒரு பக்கம் பொதுமக்கள் அந்த மாநாடு நடத்தின விதம் பற்றி வந்து அவ்வளவு மோசமான விமர்சனங்கள் வருது. குறிப்பாக அங்கே அந்த ரேம்ப் மேலே ஏறின பையனை தூக்கி வீசின அந்த காட்சி வந்து மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. பல பேர் அதை வந்து ரொம்ப அதிர்ச்சியோடு குறிப்பிட்டாங்க. ஓய்வு பெற்ற முன்னாள் ஐஏஎஸ் ஆஃபீஸரு பாலச்சந்திரன் அவர்கள், அவர் கூட நான் பேசும்போது சொன்னார், நான் உண்மையிலே வந்து ஷாக் ஆயிட்டேங்க, என்னங்க இப்படி தூக்கி வீசுகிறாங்க, கொஞ்சம் பொறுமையாக வந்து இறங்கி போடான்னு சொல்லாமே, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். ஸோ அந்த அளவுக்கு மிக மோசமாக அந்த மாநாட்டு நிகழ்வுகள் வந்து வெளியில் இப்போ பரவுது. மக்கள் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இது தேவையான்ற அளவுக்கு வந்து இப்போ எல்லாரும் பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் அவருடைய பேச்சுக்காக மிக கடுமையாக வந்து அவர் தாக்குதலுக்குள்ளே இருக்கார். இன்னொரு பக்கம் இந்த கட்சி, இந்த தமிழக வெற்றி கழகம், இந்த கட்சிக்கான அவசியம் என்ன வந்தது, நீ வந்து என்ன செய்ய போற, உனக்கு ஏதாவது ஒரு தெளிவான பார்வை இருக்கா? இந்த கேள்வியை வந்து நம்ம பலமுறை கேட்டால் இப்போ எல்லோருமே கேட்குறாங்க. பொது வெளியில் இப்போ நான் சோசியல் மீடியாவுக்கே வரல, சோசியல் மீடியாவை விட்டுருங்க, அது சோசியல் மீடியாவை திறந்தா மழை மாதிரி கொட்டுது விஜய்க்கு எதிரான கருத்துக்கள், விஜய்க்கு எதிரான அந்த கமெண்ட்ஸு அல்லது பதிவுகள் அப்படி கொட்டுது. அது ஒரு பக்கம். ஆனால் பொதுமக்கள் மத்தியில் நான் இந்த பொது வெளியில் பொதுவாக பயணம் பண்ணுறது பொதுவாகவே வந்து நான் இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் அதிகமாகவே பயன்படுத்துகிறேன். அப்படி பயணம் பண்ணும்போது பார்க்குற இடமெல்லாம் வந்து இந்த பேச்சுக்கள் இருக்குது. இரண்டு நான்கு இளைஞர்கள் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் நிச்சயமாக இளைஞர்களில் அவருக்கு கணிசமான ஆதரவு இருக்குது விஜய்க்கு. ஆனால் இப்போ பார்த்தா என்னடா அப்படி நடக்குது மச்சான், ஆனால் அவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குது, இந்த மாதிரியான ஒரு குரலை வந்து கேட்க முடியுது. ஒரு வகையில் வந்து காலம் எப்பயுமே வந்து சரியான ஒரு தீர்ப்பை கொடுத்துரும். மக்கள் கொடுக்குறாங்களோ இல்லையோ, அல்லது அரச ச சட்டம் தருதோ இல்லையோ, காலம் வந்து சனியாக சரியான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துரும். ச சரியான ஒரு இடத்துக்கு ஒருத்தனை கொண்டு போய் நிப்பாட்டும். எனக்கு தெரிஞ்சு வந்து விஜய் கட்சி ஆரம்பித்த இரண்டாவது ஆண்டிலேயே வந்து அந்த மாதிரியான ஒரு இடத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறாரு. அவருடைய அரசியல் எந்த அளவுக்கு பரிதாபமாக முடிய போகுது அப்படிங்கிற அந்த பா அந்த அந்த போக்கு வந்து இப்பயே வந்து தெரியுது. இந்த கூட்டத்துக்கு வந்தவங்க இவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்களா, அந்த கேள்வியெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் கூட அவர் பதில் சொன்னார். அவர் பேச்சை கேட்காம ஓடினாங்க. அதுக்கு இன்னும் சிலர் விளக்கம் வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பேச்சு கேட்காம போனதுக்கு காரணம் என்னென்னா, அந்த கொளுத்துற வெயில் ப்ளஸ் பார்த்தாச்சு, பார்க்க தான் வந்தோம். இவர் என்ன பெரிய அறிஞரா அல்லது இலக்கியவாதியா அல்லது நடிகர்கள்லேயே வந்து சிறப்பாக பேசக்கூடியவரான்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதுதான் பார்த்தீங்களா எழுதி வச்சு படிக்கிறார். அதனால் அந்த பேச்சு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்த மாநாட்டுக்கு வந்த பாதி பேரை வந்து அப்படியே திரும்பி போயிட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் எந்த வகையிலுமே வந்து மக்களை கவராத ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிற பேரை வந்து ரெண்டு மாநாட்டில் வந்து அவர் எடுத்துட்டார். மக்களை கவராத ஒரு அரசியல்வாதி, வெறும் நடிகன் அப்படிங்கிற ஒரு பிம்பம் தான் மக்கள் மனசுல இருக்கு. அந்த நடிகரை பார்க்கிற ஆர்வத்தில் வ வந்திருக்காங்க, வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போ அந்த மாநாட்டில் நடந்தவை, இவர் பேசினது, இதெல்லாம் வந்து அந்த பின்விளைவுன்னு சொல்றான்ல, அது வந்து மிக பயங்கரமா இருக்கு. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கோடி கோடியா செலவு பண்ணி மாநாடு போட்டு, நான் முன்னே சொன்ன மாதிரி தான் ஒரே அசிங்கமாக போச்சு குமாருங்கிற மாதிரி வந்து எவ்வளவு யாருமே வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ட்ரோல் மெட்டீரியலா விஜய் மாறி இருக்காரு, அவரது கட்சியை மாறி இருக்கு. இப்படி ஒரு கட்சியோட யார் வந்து கூட்டணி வைப்பாங்க? யார் இவருக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க? ஆனால் வந்து ஒரு பெரிய கட்சி பேச்சு பேச்சுவார்த்தை நடத்துது, பெரிய இரண்டு தலைகள் வந்து சேரப்போகுது, உருளப்போகுது. இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வதந்தியை வந்து இவங்க தொடர்ச்சியாக பரப்பிட்டு இருந்தாங்க. எல்லாமே வந்து பொய்யா போச்சு, எல்லாமே மண்ணா போச்சுங்கிற மாதிரி இந்த விஜயனுடைய அந்த அரசியல் பிரவேசம் என்பது மிக கடுமையான பார்வைக்கு உள்ளாகியிருக்கு. இதுவரை கட்சி ஆரம்பித்து யாருமே வந்து இந்த மாதிரியான ஒரு மோசமான பெயரை எடுத்ததே இல்லை. நடிகர்கள்ல எவ்வளோ கட் விஜயகாந்த், சரத்குமார்னு எவ்வளோ பேர் கட்சி ஆரம்பித்தாங்க. இதில் சரத்குமாரோடைய கட்சியை ஆரம்பித்த போது அந்த கூட்டம் அங்கே வந்து திரண்ட அந்த மக்களை அந்த வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆச்சரியமாக இருந்தது. விஜயகாந்துக்கு எப்படி வந்தாங்களோ அந்த மாதிரி சரத்குமார் வந்திருக்காங்க. ஆனாலும் கூட சரத்குமாருடைய நிலைமை என்னாச்சு? நள்ளிரவில் மனைவி பேச்சை கேட்டு உடனே போய் கட்சியை கலைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னார்ல, அந்த நிலை அதை விட மோசமான நிலை தான் வந்து விஜய்க்கு வரும் அப்படிங்கிறது இந்த மக்களுடைய பார்வையாக இருக்குது. சோசியல் மீடியா அல்லது பத்திரிகையாளர்கள் அல்லது இந்த யூடியூப்பில் வந்து இன்டர்வியூ தர்றவங்க அல்லது சேனல்களில் உட்காந்து பேசுகிறவங்க, இவங்க கருத்துக்களையெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு சாதாரண மக்களின் கருத்துக்களை பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத விட அல்லது இந்த எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் பேசுகிறாங்களே நிபுணர்கள், இவங்கெல்லாம் பேசுகிறத விட மிக அதிகமான ஒரு விமர்சனத்தை வந்து மக்கள் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது எப்படி ஓட்டா மாறும்? ஒரு நாளும் மாறாது இல்லையா? ஸோ இந்த மாநாட்டினுடைய விளைவு, இந்த மாநாட்டிற்கு இந்த மாநாட்டால் விஜய்க்கு கிடைச்ச பலன் அப்படின்னா அது டோட்டல் நெகட்டிவிட்டி, டோட்டல் வெறுப்பு, அதுதான் வந்து விஜய்க்கு கிடைச்சது. அப்புறம் இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் விஜயோட பேச்சு பற்றி எல்லாரும் பேசுனதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதுவும் குறிப்பாக அவர் பிரதமரையும் முதல்வரையும் அவர் அழைத்த விதம், பிரதமர் அவரை வந்து பெயர் சொல்லி அழைக்கிறாரு. எழுபத்தைந்து வயது மனிதர் அவர்.
அவர் மீது அவர் அவருக்கு அவருடைய செயல்பாடுகளில் ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் இந்த நாட்டின் பிரதமர், மிக உயரிய பதவி அதுதான். ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். பதவியினுடைய அந்த புரோட்டோக்காலில் வந்து ஜனாதிபதி தான் உயர்ந்த இடத்தில் இருக்கார் அப்படின்னாலும் ப்ராக்டிக்கலில் மிக உயர்ந்த இடத்தில் ஜனாதிபதியை விட ஒரு படி உயர்ந்த இடத்தில் இருப்பவர் யாருன்னா பிரதமர் அவர்கள் தான். காரணம் என்னென்னா, நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பதவி அது. மக்களை முழுமையாக ஆளுகிற அதிகாரம் யாருக்கு? அவருக்கு தான் இருக்குது. அதனால் வந்து அந்த மரியாதை என்பது எப்போதுமே குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அவர் வந்து நமக்கு பிடிச்சவர் பிடிக்காதவர் அதை தாண்டி அவரை வந்து பெயர் சொல்லி அழைக்கிற, பெயர் சொல்லலாம், ஆனால் உரிய மரியாதையோடு அந்த பெயரை குறிப்பிட வேண்டும். அதை விஜய் வந்து செய்ய தவறிட்டார். அதை நான் வந்து அப்படியே விட்டுட்டேன் அதை ஆக்சுவலாக, ஏன்னா ஜனங்க அதை பார்த்துக்கிறாங்க. அதே போல தான் முதல்வரை அவர் அழைத்த விதமும் கூட. இதில் முக்கியமானது எதுன்னா, முதல்வரை வந்து பேசும்போது இனி திமுக வர்சஸ் தவெக அப்படி கூட இல்லை, தவெக அதற்கு எதிர் வந்து திமுக, திமுகவுக்கு எதிர் நான் தான், தவெக தான் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார். என்ன தைரியத்தில் அதை சொல்கிறாரு அப்படின்னா, எல்லாம் வந்து ஏற்கனவே செஞ்ச ஊழல், ஏற்கனவே செஞ்ச ஒரு ஸ்கேமு, அதை மையமாக வச்சு தான் வந்து அவர் வந்து அப்படி சொல்கிறார். அந்த தைரியத்தை தான் அவர் சொல்கிறார். அது என்ன ஸ்கேமுன்னா, இதுக்கு முன்னே ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் வந்து பேசியிருந்தேன், ஆகாயம் தமிழ் அந்த சேனலில் வந்து நான் விரிவாக இதை பற்றி நான் பேசியிருக்கேன். அது என்னென்னா, விஜய் வந்து இதை திட்டமிட்டு ஒரு பிஆர் டீம் அமைச்சு அவங்க மூலமாக வந்து தன்னை நம்பர் ஒன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு நான் அதில் சொல்லியிருந்தேன். எதை வச்சு சார் சொல்கிறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ சொன்னேன், இப்போது நம்பர் ஒன் அப்படின்ற இடத்துல ஒருத்தர் இருக்கார், Rajinikanth இருக்கார். இப்போ இவருக்கு ஈக்குவலாக வரணும் அல்லது இவருக்கு அடுத்த இடத்துலேயே வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒன்று, அவரை திட்டிக்கிட்டேவாவது வந்து அவருக்கு ஆப்போசிட்டாக வந்து நிற்கணும். திட்ட முடியாது, திட்டினா ரசிகர்கள் எல்லாம் காரி துப்பிடுவாங்க. அப்போ என்ன பண்ணலாம், அவரை ப்ரைஸ் பண்ணிக்கிட்டு, அதாவது பாராட்டி கொண்டே அவர் அவ அவரை வந்து தன்னுடைய தலைவர், தன்னுடைய குரு, நான் அவருக்கு ரசிகன், என்னை மாதிரி ஒரு வெறித்தனமான ரசிகன் யாரும் கிடையாது, நான் அவருடைய தம்பி, நான் ஒரு சின்ன ரஜினி, இதெல்லாம் இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறது விஜய் தான். இதை பயன்படுத்தி பயன்படுத்தியே மெல்ல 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 அவர் வந்து அந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்த வந்து நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாரு. அவரை சுற்றி இருக்கிற அந்த ஜால்ரா கும்பலை வந்து அப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஒரு கட்டத்தில் இப்போ நாம் நம்பர் ஒன்னாக வரணும்னா என்ன பண்ணணும்? நம்பர் டூவில் இருக்கிறவன் நம்பர் ஒன்னை வந்து ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாகவோ நேரடியாகவோ வந்து எதிர்க்கணும். அவங்கள வந்து ஷேடோ அந்த அவங்களுடைய அந்த பிம்பத்தை வந்து மெல்ல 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 அழிக்கணும் அல்லது சிதைக்கணும். அதற்கான வேலைகளை பார்க்கணும். அந்த வேலையைத்தான் விஜயோட பிஆர் டீம், அந்த மீடியா மாஃபியா வந்து இப்போ இந்த அண்மை காலமாக ரொம்ப தீவிரமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன தான் வந்து நீங்கள் இப்போ ரஜினி படம் மிகப்பெரிய அளவுக்கு ஓடுது, மிகப்பெரிய சாதனை பண்ணுது, உலக சாதனை பண்ணால் கூட என்ன இருந்தாலும் வந்து கூ லியோ அளவுக்கு இல்லைங்க. மாஸ்டர் தாங்க வசூல் பெருசு, லியோ தாங்க நம்பர் ஒன்று. இப்படி கூவுற ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டம் வந்து இப்போ வரைக்கும் தீவிரமாக வேலை செஞ்சு தான் அவரை வந்து உச்சத்தில் இருக்குன்னு சொல்ல வைக்குது. ஓகேவா? சினிமாவில் இந்த வேலையை பார்த்துட்டார், அது சக்ஸஸ் ஆயிடுச்சு அவருக்கு ஒரு வகையில். இப்போ மற்ற ரசிகர்கள் ஏற்றுக்கலனால அவங்க ரசிகர்கள் அதை ஏற்றுக்கிற ஒரு கூட்டம் இன்னும் இருக்குல்ல, பைத்தியக்கார கூட்டம் இன்னும் சுற்றுது இல்லை, அதுவே வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு போதை ஆயிடுச்சு. இப்போது அந்த ஃபார்முலாவை அவர் வந்து இங்கே அரசியலில் கொண்டு வர்றார். சினிமாவில் அவர் எப்படி பண்ணாருங்கிறது இப்போ உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாயிட்டு இருக்கும். அரசியலில் இப்போ என்ன பண்ணுறாரு? எந்த பதவியுமே இல்லை, எந்த தேர்தலையும் நிற்கல, என்ன வாக்கு வங்கின்னு கூட வந்து அவருக்கு தெரியாது, எவ்வளவு ரசிகர்கள் தனக்கு ஓட்டு போடுவாங்கன்ற கணக்கு கூட தெரியாது. எப்போவாவது மனசு வந்தால் வெளியில் வருவார், இல்லைன்னா வெளியே வரமாட்டார். அவரே சொல்லிட்டாரு அந்த சிங்க கதையை. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற ஒருத்தர் எந்த நம்பிக்கையில் இவ்வளவு பெரிய ஒரு கட்சி, இவ்வளவு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, வருகிற தேர்தலில் இந்த கட்சிக்கு இத்தனை சதவீத வாக்கு வங்கி, இவ்வளோ இடத்த ஜெயிப்பாங்கங்கிற அளவுக்கு வந்து அனலிஸ்ட்டுங்க துல்லியமாக கணக்கு போட்டு வச்சுருக்காங்க. கூட்டணி கணக்குகள், தேர்தல் கணக்குகள், அங்கே மக்கள் எப்படி வாக்களிப்பாங்க, இவ்வளவையும் வந்து அவங்க துல்லியமாக கணக்கிட்டு வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சி, ஒரு கூட்டணியை பார்த்து எந்த ஒரு தேர்தலையுமே நிற்காத பலனை, அதாவது பலத்தை நிரூபிக்காத ரவீந்திரன் துரைசாமி ஞாபகம் வர்றாரு, அதுங்க எந்த ஒரு இடத்திலுமே தன் பலனை பலத்தை நிரூபிக்காத ஒரு நடிகர் ஒரு முதல்வரை பார்த்து, ஒரு ஆட்சியில் இருக்கிற ஒரு திராவிட கட்சி திமுகவை பார்த்து இப்படி எப்படி சவால் விட முடியும்? என்ன நம்பிக்கைன்னா, இப்போ ஜனங்க வந்து திமுகவையும் என்னையும் தானே பேசுவாங்க, நான் ரெண்டாயிரத்துக்கு வந்துடுறேன்ல, அப்புறம் அதுக்கப்புறம் தானே மற்றவங்கெல்லாம், நான் ரெண்டாயிரத்துக்கு வந்துட்டேன், மற்றவங்கெல்லாம் கீழே தானே, அப்போ எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, அப்போ நான் தான் வந்து அவர்களுக்கு எதிரி, ஒருவேளை திமுக ஜெயிச்சாலே நான் தான் நம்பர் டூ. இப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான வேலைகளை தான் அவர் வந்து பண்ணுறார். இது சினிமாவில் கண்ணா, சினிமாவில் பொய்யும் புனை சுருட்டும் தான் வந்து அங்கே சதி வேலை பண்ணுது. அது கூட ரொம்ப நாள் தாக்கு பிடிக்கிறது தானாக வெளியே வந்துடுது, அது வேற விஷயம். இப்போ லியோ ஸ்கேம் வந்தது, அடுத்து கோட் ஸ்கேம் நான் கொடுக்க போகிறேன். ஆனால் அரசியல் அப்படி இல்லை. அரசியலில் எல்லாமே மக்கள்கிட்ட போகணும், வாக்குகள் பிசிக்கலாக பதிவாகணும், அப்போ தான் வந்து அந்த கணக்கு வெளியே வரும். தேர்தலில் ஜெயிச்சியா தோத்தியா உன் இடம் எதுங்கிறத அது வந்து சொல்லிடும். இது சும்மா வந்து போஸ்டர் அடித்து நான் சிஎம் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. போஸ்டர் அடித்து நான் தான் நம்பர் ஒன்று சினிமாவில் சொல்கிற மாதிரியே இங்கே அரசியலில் போஸ்டர் அடித்து அல்லது இந்த மாதிரியான ஃபேக்கு அந்த பிஆர்ஸ் அல்லது அந்த மீடியா மாஃபியா இருக்க அவங்களுக்கு சினிமாவே தெரியாது. அதுங்க அரசியலுக்கு வந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அரசியல் எப்படி அவங்க பிஆர் வேலை பார்ப்பாங்க. பட் அந்த தற்குறிகளை வச்சுக்கிட்டு அரசியலில் இந்த மாதிரி தகிடத்தம் பண்ணி நம்ம நம்பர் டூ வந்துடலாம் அல்லது நம்பர் ஒன்னாக வந்துடலாம் அப்படின்ற ஒரு நேரேட்டிவை விஜய் வந்து செட் பண்ணுறாரு. அதை பட்டவர்த்தனமாக வந்து ஒரு மாநாடு கூட்டி சொல்கிறார். நான் சினிமாவில் என்ன பண்ணணும் அதைத்தான் அரசியலில் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு கூட்டி விஜய் வந்து அறிவிக்கிறாருன்னா அவருடைய பிளான் என்ன, அவருடைய திட்டம் என்ன, அவங்க என்ன மாதிரியான வேலைகளெல்லாம் செய்ய போகிறாங்க, இதெல்லாம் வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இனி வரும் நாட்களில் இன்னும் அந்த எட்டு மாதத்துக்குள்ளே எப்படியும் மூணு ஃபேக் சர்வே வரும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மூன்று ஃபேக் சர்வேக்கள் வரும். அதே போல் மீடியாவில் உட்காந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களில் உட்காந்து இவருக்காக பேசுகிற புது புது ஆட்கள் வந்து வருவாங்க, அல்லது ஏற்கனவே இருக்கிறவங்க கூட வந்து இவருக்கு சாதகமாக பேச ஆரம்பிப்பாங்க. அது எதனாலுங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியும். அப்படி பேசும்போது பலம் இவருக்கு ஒருவேளை உண்மையிலே பலம் அதிகரிச்சிருச்சோ, விஜய் வந்து மக்களை போய் அங்கங்கே பார்க்குறாரு, அதனால் வந்து நிறைய சப்போர்ட் குவியுதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வர ஆரம்பித்தாலே அவங்க சதி ஜெயிக்கும் அப்படின்னு அர்த்தம். அதனால் அந்த மாதிரி சந்தேகங்கள் வர வேண்டாம். எது நடந்தாலும் அதன் பின்னணி இதுதான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பணம் கொடுத்து கேன்வாஸ் பண்ணி அல்லது இப்போ அந்த ஃபேக் நபர்களை வைத்து அந்த பரப்புரையை மேற்கொண்டு மக்களை வந்து திசை திருப்புறது தான் வந்து இனி வரும் நாட்களில் இவங்களோட வேலை. அதை வந்து புரிஞ்சுக்கிட்டா போதும்.